சோஸ்திரம் ஃப்ரெண்ட்ஸ், அப்போஸ்தலர் அதிகாரம் 2வது அதிகாரத்துல பாத்தீங்கன்னா, பல தேசங்கள்ல பிரிந்து கிடந்த இஸ்ரவேலர்கள் எல்லாரும் பாஸ்கா பண்டிகைக்காக அன்னைக்கு எல்லாரும் ஒன்று கூடி அந்த இடத்துல இருக்கிறாங்க. அன்னைக்கு தான் பெந்தெகோஸ்தே நாள் அன்னைக்கு ஆவியானவர் ஊற்றப்பட்டு வெவ்வேறு பாஷைகளில பேசுறதை எல்லாரும் கேக்குறாங்க. அவங்க எல்லாரும் எப்படி இவங்கெல்லாம் யூதர்கள் அல்லவா, இவங்க எப்படி நம்ம பாஷையை பேசுறாங்க அப்படின்னு அவங்க ஆச்சரியப்படுறாங்க. சில பேர் இவங்க குடிச்சிட்டு உளறாங்கன்னு வேற சொல்றாங்க. ஆனா தேவனுடைய மகத்துவங்களை பேச நாம கேட்கிறோமே அப்படின்ட்டு சிலரால இவங்களால எப்படி இப்படி பேச முடியுதுன்னு ஆச்சரியப்படுறாங்க. இந்த பாஸ்கா பண்டிகைக்கு அவங்க இதான் ஃபர்ஸ்ட் டைம் வரல, ஒவ்வொரு முறையும் பாஸ்கா பண்டிகைக்கு தான் அவங்க வராங்க. ஆனா தவறாம பாஸ்கா பண்டிகைக்கு, அதாவது சொல்லுவாங்க யூதர்கள் வந்து அவங்களுடைய பண்டிகைகள் எல்லாம் ரொம்ப நேர்த்தியாக கையாளுவாங்கன்னு. அப்போ உலகத்துல பல்வேறு தேசங்கள்ல பறந்து விரிந்து கிடக்குறாங்க. நீங்க 9, 10, 11 பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 14க்கும் மேற்பட்ட தேசங்களில இருந்து அங்க வந்திருக்காங்க. எல்லாமே பக்கத்துல பக்கத்துலன்னு சொல்ல முடியாது, கடையாந்திர தேசங்கள்ல இருந்து கூட யூதர்கள் இன்னைக்கு பாஸ்காவுக்கு நான் எருசலேமுக்கு போகணும் அப்படின்ட்டு அவங்க வந்த நாள் தான் அந்த பெந்தெகோஸ்தே நாள். அன்னைக்கு ஆவியானவர் ஊற்றப்பட்டு ஜனங்கள் எல்லார் மேலேயும் அங்க கூடியிருந்த மேல் வீட்டு அறையில இருக்கிற எல்லார் மேலேயும் கர்த்தராகிய தேவனின் வல்லமை ஊற்றப்பட்டு அன்னைக்கு பேதுரு எழுந்திருந்து தேவனாகிய கர்த்தரை குறித்து பேசுகிறார். அப்போ நிறைய பேர் கர்த்தரை 3000க்கு மேல கர்த்தரை ஏற்றுக்கொண்டு தங்களை வந்து தேவனுக்கு ஒப்பு கொடுக்கறத நம்ம பார்க்கிறோம். அப்போ இந்த இடத்துல பாத்தீங்கன்னா வருஷ வருஷம் பாஸ்கா பண்டிகைக்காக வருகிற அதே ஜனங்கள் தான். ஆனா இந்த வருஷம் ஒரு பெரிய ஒரு மாற்றம் ஏற்படுது. அன்னைக்கு ஆவியானவர் ஊற்றப்பட்டு அன்னைக்கு அவங்க தேவனை வந்திருக்கிற மெசியாவை அவர்கள் ஏற்றுக்கொள்ளக்கூடியதான இருதயம் அன்னைக்கு கிடைக்கப்படுது. அதனாலதான் நம்ம சர்ச்சுக்கு போறதை விடவே கூடாது, ஃபெல்லோஷிப்பை விட்டுறவே கூடாது. நம்ம நார்மலா போய்கிட்டு இருக்கிற மாதிரியே தான் இருக்கும், நார்மலா பைபிள் வாசிக்கிற மாதிரியே தான் இருக்கும், நார்மலா ப்ரேயர் பண்ற மாதிரியே தான் இருக்கும். ஆனா ஒரு நாள் ஒரு என்கவுண்டர் நடக்கும், ஒரு நாள் ஒரு பெரிய பிரேக் த்ரூ நடக்கும், ஒரு நாள் கர்த்தருடைய வார்த்தையை கேட்க, கர்த்தரை உணர, கர்த்தரோடு நெருங்க நமக்கு எங்கிருந்தோ ஒரு அனுகூலம் வந்து நமக்கு ஏற்படும். அன்றைய நாள் நம்ம முழுமையாக நம்ம இருதயத்தை மாற்றிய நாளாக காணப்படும். இதுல பாத்தீங்கன்னா கூடியிருந்தவங்க 120 பேர் தான். ஆனா வந்திருக்கிறவங்க எத்தனாயிரம் பேரோ, அதுல ரட்சிக்கப்பட்டவங்க 3000 பேரு. அப்போ எவ்வளவு பேர் ஆலயத்துக்கு வந்திருந்தாலும் அதுல எல்லாருமே தேவ பிரசன்னத்தை வந்து சுமந்து கொண்டு இருப்பாங்க. எல்லாருமே தேவனை தேடிதான் வராங்கன்னு சொல்ல முடியாது. கடமைக்காக வர்றவங்களும் இருக்கிறாங்க, சரி என்ன சொல்றாரு கேட்போம் அப்படின்ட்டு வர்றவங்களும் இருக்கிறாங்க. என்ன சின்ன வயசுல இருந்தே ஞாயிற்றுக்கிழமையான சர்ச்சுக்கு போய் பழக்கம், அதனால வாரேங்கிறவங்களும் இருக்கிறாங்க. இதே தான் வேதத்துக்கும் இதே தான் ஜெபத்துக்கும். ஆனா தொடர்ந்து இந்த காரியத்தை எல்லாருமே கண்ணும் கருத்துமா செய்தாலும் சிலருடைய இருதயத்தை தேவன் முன்குறித்து வைத்திருந்தார். அன்றைய நாள் அவர்களுக்கு ஒரு பெரிய மாற்றம் நிகழ்ந்து அவர்கள் தேவனை ஏற்றுக்கொண்டாங்க. அப்போ நாமளும் ஆயத்தமாகி தேவ சமூகத்துல போகும்போது நமக்குன்னு நியமிக்கப்பட்ட நாளில கர்த்தர் ஒரு பெரிய மாறுதலை நம் வாழ்க்கையில தருவார். நம்ம இன்னும் 2 நாள்ல கிறிஸ்துமஸ் வந்து கொண்டாட போகிறோம். தேவனாகிய கர்த்தர் நமக்கு தன்னையே ஜீவ பலியாக ஒப்பு கொடுத்து இந்த மகா பெரு கிருபையை கொடுத்திருக்கிறார். அன்றைய நாள்ல எல்லாம் ரட்சிக்கப்பட்டவங்க எல்லாம் மறைவுல இருந்து ஜெபிச்சாங்க. வெளியரங்கமா ஜெபக்கூட்டங்கள் செய்ய முடியாதபடி இருந்தாங்க. எத்தனையோ பேருக்கு பைபிள் கிடைக்காம இருந்தது. இன்னும் நிறைய தேசங்கள், எங்க சர்ச்சுக்கு ரீசெண்டா ஒருத்தர் வந்திருந்தாரு. அப்போ அவர் வந்து சாட்சி சொல்லும் போது சொன்னாரு, எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு சிங்கப்பூர்ல, ஏன்னா எல்லாருமே கையில பைபிள் எடுத்துட்டு வர்றீங்க, அந்த கையில பைபிள் எடுத்துட்டு வர்றதே கம்பீரமா இருக்கு. ஏன்னா அவர் துபாயிலயும் எங்கேயோ இருக்கிறாரு, அங்கெல்லாம் நாங்க கையில பைபிள் எடுத்துட்டு போக முடியாது, பேகுக்குள்ள வச்சுதான் கொண்டு போகலாம். ஆனா உங்களுக்கு எவ்வளவு ஒரு சுதந்திரம் இருக்குன்னாரு. கையில பைபிள் எடுத்துட்டு போறத கூட ஒரு சுதந்திரம், அதுல ஒரு சந்தோஷம் இருக்குன்னு அதை எடுத்துட்டு போக முடியாத இடத்துல இருக்கிற ஒருத்தர் சொல்றாரு பாருங்க. அப்போ நமக்கு எவ்வளவு எவ்வளவு திறந்த வாசல் இருக்கு. இப்ப அந்த சவுத் ஆப்பிரிக்கால எல்லாம் ஒரு இடத்துல நான் அவ்வளவு கிறிஸ்தவர்களை வந்து கொன்று குவித்தாங்க. நாமெல்லாம் எவ்வளவு தைரியமா ஏ கிறிஸ்தவனை அடிச்சுட்டான், ஏ கிறிஸ்தவனை இது பண்ணிட்டான், நம்மளால ஒரு கூக்குரல் எழுப்ப முடியுது, யூடியூப்ல வீடியோ போட முடியுது, 4 பேரு அதை வந்து கமெண்ட் பண்ண முடியுது. ஆனா இந்த சின்ன ஒரு வாய்ப்பு கூட இல்லாம ரொம்ப ஒடுக்கப்பட்ட நிலைமையிலையும் கர்த்தரை தேடுகிற எத்தனையோ பேர் இருக்காங்களே. நமக்கு இவ்வளவு பெரிய கிருபையை தேவன் கொடுத்திருக்கிறாரு. இவ்வளவு திறந்த வாசல் இருக்கிற நாட்களிலேயே நம்ம தேவ சமூகத்துக்கு போகிறதை நம்ம தடை பண்ணுவோம்னா, அதை நம்ம பெருசா எண்ணாமல் போவோம் அப்படின்னா, இன்னும் இருளான காலம், ஒருவரும் கிரியை செய்யாத ஒரு இருளான காலம் வரப்போகுதே, என்ன செய்ய போகிறோம்? இந்த நாட்களை பிரயோஜனப்படுத்திக் கொள்வோம். ஆலயத்திற்கு மனசுல ஒரு விருப்பத்தோட போவோம். தேவன் என்னோடு இன்னைக்கு பேசுவார்னு தேவன்கிட்ட ஜெபிச்சுட்டு போவோம். அதாவது ஊழியரை குறை சொல்றதோ, சுற்றி இருக்கிறவங்களை பார்க்கிறதோ, சபை நிலவரத்தை இல்ல என்ன சபை இது இப்படிலாம் நம்ம வந்து கமெண்ட் பண்ணாம நம்ம தேவனுக்காக போகும்போது குறைவுகள் எல்லாம் நிறைவாக மாறும். கர்த்தர் நம்மளோடு பேசுவார். அன்று அந்த ஜனங்கள் வாழ்க்கை மாறினது போல நம் வாழ்க்கையும் மாறும். God bless you.